LOVE BIRDS, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஈவினிங் நம்ம எங்கே போகிறோம் என்ன பண்ணுறோங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, சுபாவுக்கு பர்த்டே வருதுல்ல, ஸோ அவளுக்கு பிறந்த நாளைக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சு. அதை தைக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். அதுக்கப்புறமா எங்கே போகிறோங்கிறத பார்க்கலாம். இதா உள்ள தைக்கிறதுக்கு கொடுத்துட்ருக்கா. நமக்கு தெரிஞ்ச பாய் அண்ணன் தான் நிற்கிறாரு. நானே என் மாலுக்கு சுபா கூப்பிட்டு வந்திருக்கேன். சுபா தென்காசியிலேருந்து தென்காசியில் எத்தனையோ வாட்டி வந்திருக்கா.
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறேன்.
ஆனால் அந்த மாலுக்கு மொதல் தடவை இப்போ தான் வாரான் உள்ள.
மால் மால் இருக்கு இருக்குன்னு தான் சொல்லியிருக்காரு, கூட்டிட்டு வந்துருக்காங்க.
மாலு தான் மார்க்கெட்டு கீழே இருக்குது. மார்க்கெட்டு இங்கே ஏதோ ட்ரெண்ட்ஸு கடை. இங்கே வா, அங்கே வேண்டாம், நோ டிபார்ட்மெண்ட். நம்ம இது உள்ளே போயிடும். வா வா வா.
நல்லா இருக்கு.
சின்ன மால் தான், ஆனால் ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. ஹைப்பர் மால் மாதிரிலாம் இருக்காது. செகண்ட் ஃப்ளோரில் சுற்றி பார்த்துட்டு போயிடும். வண்டி இப்போ செகண்ட் ஃப்ளோர் போகுது.
சுத்தி பார்க்க தான் என்னை கூட்டிட்டு வந்திருக்கிறான். ஏன்டா
அப்படிலாம் இல்லை, சும்மா அப்படியே பார்த்து போவோம்.
அப்புறம்
Trend men's wear. Oh, second floor, first floor second Flora, third floor மேலே ஒன்றுமே இருக்காது. இங்கே எதுவுமே இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கேன்.
சாப்பிட்றதுக்கு ஒன்று இருக்காதா?
ஃபுட் பேரடைஸ் என்ன இங்கே இங்கே தான் ஃபுட் பேரடைஸ். இங்கே ஆள் இல்லை. சுற்றி காட்டலான்னு வந்தேன். இப்போதைக்கு ஆளே கிடையாது கடையில். இது கிட்ஸ் வந்தால் விளாட்லாம். இப்போதைக்கு ஆள் யாரும் வரலை. மேக்ஸிமம் நிறைய பேருக்கு இங்கே இருக்கிறது தெரியாது. அது போக இங்கே இப்போதைக்கு எதுவுமே இது இல்லை. லீவில் இருக்காங்களா என்னன்னு தெரியல. அதனால் அப்படியே க்ளோஸில் இருக்கெல்லாம். அது கிட்ஸு கேம் விளாட்றதுக்கு. இங்கே நானும் அருளும் அடிக்கடி வருவோம், மாமா அருள் எல்லாம் சேர்ந்து.
சாப்பிட்றது இருக்குமா?
ம் அப்புறம் ஆர்ச்சரி இது.
அம்மா பஸ் இருக்கு பாரு.
ம் அப்புறம் சும்மா உட்காந்து குட்டி பிள்ளைங்கெல்லாம் ஓட்டுறதுக்கு. வண்டி ஓட்ட போறியா? இங்கே பாரு சுபா, இங்கே வந்து பாரு. அது நம்ம தான் வாங்கி கொடுத்துட்டோம்ல தர்சனுக்கு. வா.
போதும்டா.
அப்புறம் அது சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்கு எல்லாமே இருக்கும். ஆனால் இப்போதைக்கு ஆளுங்க எல்லாம் லீவில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
வீட்டில் இருந்தால் பசிக்காது, வெளியில இருந்தால் மட்டும்தான் பசிக்குது.
ஸோ குட்டி பிள்ளைங்க விளையாடுற இடம் எல்லாமே, கார் உள்ளே போட்டு விளையாடுறது, அப்புறம் அங்கே நான் அந்த கன் ஷூட் பண்ணுறது. இதுக்கு மேலே எனக்கு பிடிச்ச இடம் தெரியுமா? எது தெரியுமா சுபா?
இது என்னது சொல்ல பாப்போம்.
எது தெரியுமா? ஆ இந்தா வா.
டேய், என்னடா கூப்பிட்டு போறேன்?
இதுதான் இதுதான் என்னோடய ஃபேவரட் ஸ்பாட்டு. எப்படி?
சூப்பரா இருக்கு,
இதுதான் என்னோடய ஃபேவரட் ஸ்பாட்டு. சாப்பாடு எடுக்கும்போது தான் இங்கே நான் டேபிள் போட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்குல்ல?
ம் செமையாக இருக்கும்.
பகல்ல வரணுமா?
ம் பகலில் வந்து எல்லாருமே இருப்பாங்க.
பகல்ல வந்தா சூப்பரா இருக்கும்.
ஓகே போமா. விஆர் இருக்குன்னா அங்கே
நெஞ்சுக்குள்ள ஒரு மாதிரியே இருக்கு.
இந்தா அங்கே விஆர் இருக்குது. கீழே காமிக்கிறேன் போய். வீட்டில் இருக்க போர் அடித்ததுனால வந்திருக்கோம். இது விஆரு, கண்ணில் மாட்டிட்டு விளையாடுவாங்களா அது.
பகல் டைம் இல்ல.
சும்மா இப்போதைக்கு அப்படியே பார்த்துட்டு தான் இருக்கேன் நானே. ஓகேவா போகலாம். நாணயம்ல தென்காசியில் மால் பார்த்தாச்சு.
பரவாயில்ல,
உள்ளே நல்லா இருக்கு, ஆனால் யாருமே இல்லை, யாருமே இல்லை உள்ள.
நல்லா இருக்கு. பட் ஆனா க்ளோஸ் பண்ணிட்டாங்களா மேல.
மேபி இருக்கலாம். ஆனால் நல்லா ஓடிட்டு இருந்தது. இப்போ ஏதோ மேலே யாரோ வராங்க, ஏதோ ஒரு தீய சக்தி வருது.
இப்போ யாருமே இல்லை, நான் தான் லிஃப்ட் ஆன் பண்ணிவிட்டேன்.
அப்படி கக்கி பயந்தேன். சரி சும்மா கொஞ்ச நேரம் நின்றுட்டு போகலான்னு பெரிய கோயிலுக்கு வந்திருக்கோம்.
நல்லா இருக்குல்ல? நானும் கோயிலுக்குள்ள போனதில்லை, ஒரு டைம் போயிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஒரு டைம் எனக்கே வருத்தமாக தான் இருக்குது.
போக கூடாதுன்னு சொன்னால அப்படியே.
கோயிலுக்கு அடிக்கடி வருவேன் சாமி கும்பிட, ஆனால் இப்போ வர முடியல. சரி பரவாயில்ல, நம்ம ஒரு வேண்டுதலை போட்டு இது பண்ணிகிட்டு இருக்கோம், அதனால கோயிலுக்கு போகாமல் இருக்கனாலும் பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. கோயில் வந்து பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க, அன்னைக்கே சொல்லியிருப்பேன். ஸோ செமையாக இருக்குது பார்க்கறதுக்கு, வேறு லெவலில் இருக்கு. காற்று தள்ளுது ஆளை. உங்களுக்கே காற்று சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். தெரிவார்னு நினைக்கிறேன். அவ்வளோ தூரம் தான் தெரியுது உள்ள. சிவன் உள்ளதான் இருக்காரு. காற்றுன்னு இப்படி அடிக்குது. அப்புறம் வந்திருக்கோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கீழே ஃப்ரூட்டு கடை, மேலே என்னென்னமோ போட்டிருக்காங்க. யாரிதியா பார்த்து யாரு கடையை பார்த்தா அவ்வளோ ஸ்பெஷலாக தெரியல. கடைசியாக சாப்பிட வந்தாச்சு. கடை செம்மையாக இருந்துச்சு, லைட்டிங்லாம். அப்படியே சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாய்.